ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மட்டுமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ள கண்டிப்பா மேசராசி நேர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடியதை தாங்க பார்க்க போறோம். செப்டம்பர் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளை பொறுத்து கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பலன்கள் அப்படின்றது மாறுபாடு அடையும். அது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமானதாகவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஆபத்துக்களை கொடுக்கக்கூடிய வகையிலையும் தான் இருக்குது. ஸோ அந்த வரிசையில் மேசராசி அன்பர்களே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு மாதங்களை வந்து கடந்து வந்தாச்சு. ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதத்தில் அடியெடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில செவ்வாய் பகவான் வந்து நுழையிறாரு. அதை தாண்டி செப்டம்பர் பதினஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் சிம்ம ராசியில பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் பதினஞ்சு புதன் பகவான் கன்னி ராசியிலையும் இதோடு சந்திர பகவானுடைய நகர்வும் மற்ற பிற கிரகங்களுடைய கிரக நிலைகளும் வந்து மாறக்கூடிய நிலையில இருக்கிறதுனால மேசராசி நேயர்களே உங்களுக்கு எப்படி இருக்கு, என்னென்ன மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது அப்படின்றத தான் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளை பொறுத்து மட்டுமே வந்து ஏற்படக்கூடிய பலன்கள், அதாவது பொதுவான ஒரு பலன்கள் தாங்க. உங்களுக்கான முழுமையான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுடைய பிறந்த நேரம், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் அப்படின்றதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது பல விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். உங்களுக்கான முழுமையான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுமே மேசராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஏழரைச்சனியினுடைய முதல் கட்டமானது உங்களுக்கு நடைபெற்று கொண்டிருந்தாலுமே கூட நல்ல ஒரு மேன்மைகள் தான் வந்து இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரமாக தான் இருக்கிறாரு. ஸோ வக்ர நிவர்த்தி அடைகிற வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஒரு சில இடங்களில் வேலையில் அனுபவம் நிறைந்த ஒரு வேலையெல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ அனுபவம் நிறைந்தது தான் ரொம்பவே நல்லதும் கூட. எந்த ஒரு விஷயத்தையுமே தெரியாததை தெரிஞ்சுக்கும் பொழுது நம்ம அதில் வந்து ஒரு அனுபவசாலியாக ஆகிறோம். அந்த அனுபவ அறிவை வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த முன்னேற்றங்களை நோக்கி போகணும். ஸோ மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அனுபவ அறிவு அதிகமாகவே இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஸோ இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வேலையில் முக்கியமான பொறுப்புகளானது இப்போ வந்து கிடைக்கும்.
நீங்கள் வந்து எதிர்பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் பொறுப்பு இருக்கும். உத்தியோக ரீதியாகவும் நிறைய மாற்றங்களை நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ள மேசராசி நேயர்களுக்கு வேலையில் உயர்வு, சம்பளத்தினுடைய அதிகரிப்பு, சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து சீக்கிரமாக வந்து முடிய போகுது. ஸோ இனி உங்களுடைய ரூட் வந்து ரொம்ப ரொம்ப கிளியராக போகுது. ஏழரை சனியானது நடக்கே அப்படின்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் உங்களுடைய வேலைகளை நீங்கள் எப்போதும் போல் வந்து செய்துட்டே இருக்கலாம். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வியாபாரத்தில் விற்பனையானது அதிகரிக்கும். ஸோ விற்பனை அதிகரிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லாபங்களானது கூடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு வந்து ஈடுபடுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். குடும்பத்துலேயும் அப்படிதாங்க, கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உணர்வு அப்படின்றது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒருவரை ஒருவர் புரிஞ்சிக்கும் பொழுது மட்டும்தான் அந்த இடத்துல நல்ல ஒரு சூழ்நிலையானது ஏற்படும். அதனால் இந்த காலகட்டங்கள் இவ்வளோ நாளாக சண்டை சச்சரவுகளோடு இருந்தாலுமே கூட கண்டிப்பாக இப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்து புரிஞ்சுப்பீங்க. குழந்தைகளாலேயும் உங்களுக்கு மகிழ்ச்சிகளானது ஏற்படும். அதாவது அவங்க செய்யக்கூடிய செயல்கள் உங்களுடைய மனசுக்கு மிக மிக சந்தோஷங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகம்லாம் வந்து நீங்கள் பாராட்டும்படியாக இருக்க போகுதுங்க. ஸோ பதவியில் மாற்றம் வேணும், இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் வந்து எடுத்துகிட்டே இருக்கலாம். விரைவில் வந்து நடக்கிறதுக்கு சாத்தியங்கள் அதிகமாகவே இருக்குது. வியாபாரத்துலேயும் அப்படி தான் பணவரவு அதிகமாக இருக்கும். ஸோ பணவரவு உங்களுக்கு அதிகரிக்க அதிகரிக்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய கையிருப்புகளும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் பெருசாக வந்து எந்த விதமான பிரச்சனையிலையும் வந்து ஈடுபட மாட்டீங்க. பொருளாதார ரீதியாக சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தொழில் செய்யக்கூடிய மேசராசி அன்பர்கள்லாம் என்ன தொழில் நீங்கள் செய்துட்டு இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமிங் தான் உங்களுக்கு ஒரு ஆப்டான ஒரு நேரமாக இருக்கும். ஸோ அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ளே நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். நம்பிக்கையோடு நீங்கள் அதில் முதலீடு செய்யுங்க. நல்ல ஒரு முழு முயற்சியை கொடுங்க. கண்டிப்பாக அந்த கந்தனுடைய அருள் உங்களுக்கு இருக்குது. ஸோ அவர் மூலமாக உங்களுக்கு நிறைய வெற்றிகளானது கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துலேயும் அப்படிதான். குடும்பத்தில் நிறைய உறவினர்களுடைய வருகை இருக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், பிள்ளைங்களால் பெருமை கிடைக்கும். வீட்டில் பெரியவங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நல்லாசிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நல்ல ஒரு மேன்மைகளை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நிச்சயமாக பொருளாதாரத்தை அதிகரிக்கிறதுல உங்களுக்கு இது வரைக்கும் இல்லாத ஆர்வம் இப்போ வந்து பிறக்கும். ஸோ அந்த ஆர்வம் இருக்கும் பொழுது நீங்கள் கடினமான உழைப்புகளையும் முழு முயற்சிகளையும் கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி தாங்க. ஏன்னா நம்மளுடைய ஆர்வம் இருக்கும் பொழுது அதை செயல்படுத்துறது தான் ரொம்ப நல்லது. அந்த ஆர்வத்தில் நீங்கள் நிறைய அக்கறையும் வந்து காட்டுங்க, அதற்கான முயற்சிகளையும் வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டே இருங்க. குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு வாழ்க்கையானது இப்போ வந்து கிடைக்க போகுது. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நிறைய மேன்மைகளை நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். புதுசாக முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செய்யுங்க, ஆனால் அதை நம்பிக்கையோடு செய்யுங்க. ரொம்ப அதிகமாக செய்து அதுலேருந்து நீங்கள் ஆபத்துக்களை வந்து தேடிக்க வேணாம். ஸோ அளவான முதலீடுகளே வந்து போதுமானது. முதலீடுகள்லாம் ஏழரை சனி காலகட்டங்களில் செய்யலாமா அப்படின்ற சந்தேகங்கள் இருக்கும். நீங்கள் தாராளமாக இந்த டைமில் செய்யலாம். ஏன்னா சனி பகவான் வக்ரமாக தான் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகளை எதுவும் வந்து கொடுக்க மாட்டார். ஸோ ஜோதிட ரீதியாக கிரக நிலைகளுடைய பெயர்ச்சிகளை வைத்து பார்க்கும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது. ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா பதினொன்றில் தான் இருக்கிறாரு. ஸோ அதனால் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலெல்லாம் செய்யக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த டைமில் சூப்பரான பலன்கள் வந்து இருக்குங்க. எதிர்பாராத லாபம் கிடைக்கும். உதாரணத்துக்கு வெல்டிங் வேலை செய்யக்கூடியவங்க, பெரிய பெரிய பட்டறை வச்சுருக்கக்கூடியவங்க, இரும்பு பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் மாற்றம் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து இரும்போடு வந்து சம்மந்தப்பட்டவர் தான். அதனால் வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை வந்து கொடுக்க போகிறாரு. எச்சரிக்கையாக நீங்கள் எதிலெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். ஸோ ஒரு கம்பெனிலே நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதில் கணக்கு வழக்குகளை கரெக்டாக இருந்துக்கோங்க. இல்லை நீங்களே ஒரு தொழிலை நடத்துகிறீங்க அப்படின்னா வேறு எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்காமல் இருக்கணும்னா சரியான கணக்கு வழக்குகள் இருக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமானது. தயவு செஞ்சு ஆடம்பரமான செலவுகளை மட்டும் செஞ்சிடாதீங்க. ஆடம்பரமான செலவுகளை செய்துட்டீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு அப்புறமா கண்டிப்பாக அவர் உங்களை வச்சு செஞ்சிடுவார். அதனால் பார்த்து கவனமாக வந்து செலவு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு விதமான பணமுமே அது உங்களுடைய உழைப்பு அப்படின்றத மறந்துடாதீங்க. அனாவசிய செலவுகளை முழுமையாக வந்து தவிர்க்க பாருங்கள். ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் பெருசாக இல்லை அப்படின்னாலுமே கூட சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் வந்து பெருசுப்படுத்தாமல் அதற்குரிய சிகிச்சை முறைகளை தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். மேலும் சொல்லப்போனால் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ள உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இது எல்லாத்துக்குமே சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது முக்கியமானது. அதனால் தேவையான திட்டங்களை எல்லாம் கவனமாக வந்து செய்யுங்க. என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக பண விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. பெரியவங்களுடைய அனுசரணை இருக்குது, அவங்களுடைய ஆதரவு இருக்குது. அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு அடுத்தடுத்த நகர்வுகளை வந்து நீங்கள் ரொம்பவே ஸ்மூத்தாக வந்து கொண்டு போகலாம். ஸோ இந்த பதிவில் மேசராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் பதினைந்து நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த பதினைந்து நாட்களுமே நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. டைம் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் திருச்செந்தூர் ஒரு முறை போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த டைமில் நீங்கள் வீட்டில் தான் இருக்கணும், நாங்கள் எங்கேயும் போக முடியாது அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க இப்போது இந்த பதிவில் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு பாடலை மறக்காமல் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
தினம்தோறுமே நீங்களும் வந்து இதை சொல்லிட்டு வரும் பொழுது நிச்சயம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தினசரி காலையில் எழுந்து வீட்டில் தீபம் ஏற்றின உடனேயே இந்த எளிமையான பாடலை நீங்களும் வந்து தொடர்ந்து பாராயணம் செய்யுங்க. ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வீடு மனை வாகனங்கள் வெற்றியெல்லாம் தேடி வந்து தருகின்ற மங்களனே, நாடி உன்னை வணங்குகின்றேன், நாளெல்லாம் ஓடி வந்து அருள் செய்வாய் போற்றி போற்றி. இந்த ஒரு அருமையான மந்திரந்தாங்க. இதை பாராயணம் செய்யும் பொழுது கண்டிப்பாக கந்தனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும், நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். உறுதியாக நம்பிக்கையோடு வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த செப்டம்பர் மாதத்தை சிறப்பாக்குவதற்கு உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அரிய வகை வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை போலவும் எளிமையான பரிகாரங்களை போலவும் இனி நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.